அப்படி அந்த ஆண்டவர் இருப்பது உண்மையானால் அந்த ஆண்டவரே இறங்கி வந்து இங்கே உலகியல்ல நடக்கிற பாவங்கள், கோழி வெட்டுறது, ஆடு வெட்டுறது, உயிர்களை கொலை செய்யறதெல்லாம் தடுத்திருக்கலாமா கூடாதா? ஏன் செய்யல? இப்போ இந்த வள்ளல் பெருமானார் எங்க போனார், என்ன ஆனார்? இது ஒரு அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. வள்ளல் பெருமானாரை விடுங்க, அதுக்கு முன்னாடி இருந்தவங்கள என்ன ஆனாங்க? இப்போ இந்த வள்ளல் பெருமானார் எங்க போனார், என்ன ஆனார்? இது ஒரு அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. வள்ளல் பெருமானாரை விடுங்க, அதுக்கு முன்னாடி இருந்தவங்கள என்ன ஆனாங்க? நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு என்ன அர்த்தம்?
அவற்றுள் எல்லாம் தலை. கரெக்ட்டுங்க. இது வரைக்கும் நூலோர் எழுதின எல்லா
எனக்கு முன்னாடி இருக்காண்டா என் முப்பாட்டன், அவன் எழுதி வச்சிருக்காங்கிறாரு, நான் ஒன்றும் புதுசாக எழுதலை அப்படிங்கிறாரு.
ஓ!
திருவள்ளுவருக்கு முன்னாடி நமக்கு வரலாறு இருக்குது. திருமந்திரம் தந்த திருமூலர், மணிவாசகர், நாவுக்கரசர், நாயன்மார்களாகட்டும், ஞானசம்பந்தர், இவர்கள் எல்லோருமே இந்த கலத்தல் என்று சொல்லக்கூடிய இறைவனோடு இரண்டர கலந்திருக்கிறார்கள்.
திருஞான சம்பந்தர், ஆழ்வார்கள்,
இது எல்லாமே ஒரு சயின்ஸ் இருந்திருக்கு, இறைவனோடு இரண்டர கலக்கக்கூடிய சயின்ஸ் இருந்திருக்கு. இது உண்மையா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்விக்குள்ளே போகிறோம். கொன்றிருப்பாங்களோ, அவங்கள ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு அதுவும் ஒரு சந்தேகம், கேள்வி கேட்கலாம். கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய இவர்கள் யார்? வள்ளலார் யார்? ஞானசம்பந்தர் யார்? மணிவாசகர் யார்? நாவுக்கரசர் யாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? அவர்கள் கொடுத்த பாடல்களின் வாயிலாக தெரியும். இந்த பாடல்களை படிக்கிறோம், முழுமையாக படிக்கிறோம். படித்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது, இது மனித தரத்திலேயே எழுதப்பட்ட பாடல் அல்ல, அதை தாண்டி அவனுடைய நிலை ஒரு நிலையில் இருக்காங்க, அங்கிருந்து அருளப்பட்ட பாடல்கள் அருளாளர்களாக இருக்கிறார்கள். இது தெளிவாகுது. அப்போ உடல் கடந்து ஒரு நிலை சமாதி நிலைங்கிறோம். சமாதி நிலையை கடந்து ஒரு நிலை இருக்குது, தேக பரிமாற்றம், இது எல்லாமே சொல்கிறோம். இது சாத்தியமா அப்படின்னு நம்ம அடுத்த கேள்விக்குள்ளே விஞ்ஞானத்துக்குள்ளே போகும்போது விஞ்ஞானத்திலையும் இந்த விஷயங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விஞ்ஞானத்தால் ஒரு குறிப்பிட்ட அளவு வரை மட்டும்தான் என்ன பண்ண முடியுது, போக முடியுது. இந்த மூளையினுடைய தொழில்நுட்பம், இந்த மூளையினுடைய டெக்னாலஜி, அதை தாண்டி என்னென்ன பண்ண முடியுங்கிறது விஞ்ஞானத்தால் போக முடியலை, ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் நம்முடைய மெய்ஞானிகள் அருளாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, உக்காந்த இடத்துல இருந்து, ஏன்னா நம்மளுடைய வரலாறு பார்த்தா தான் நம்ம யாருன்னு தெரியும். நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சைக்கிள் கண்டுபிடிக்கிறேன். வேகமாக கூட்டிகிட்டு போகக்கூடிய சைக்கிள், நான் தான் விஞ்ஞானிங்கிறேன். ஏன் முப்பாட்டை ஹெலிகாப்டர் கண்டுபிடிச்சி ஓட்டிகிட்டு இருந்திருக்கார், அது காலத்தால் அழிஞ்சு போச்சு.
ராமர், ராவணன்.
அதுக்கப்புறம் என் அறிவு குறைஞ்சி அறிவு மழுங்கி நான் மறுபடியும் ஆரம்பிக்கிறேன். இப்போ என் முப்பாட்டனோட அறிவு எனக்கு கிடைச்சிருந்தா நான் இன்னும் பெருசாக வளர்ந்துருப்பேன். அது கிடைக்காம போனதுனால அறிவு மங்கி இருக்கிறது. அதே போலத்தான் அருளாளர்கள், ஞானிகள், மகான்கள் அவர்கள் அந்த அறிவினுடைய உச்சத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். நிறைய விஷ ஜுரங்கள்லாம் வந்தப்போ இந்த திருச்செங்கோட்டில் ஞானசம்பந்தர் வராரு. விஷ ஜுரத்தால், இப்போ கொரோனாங்கிற பார்த்தீங்களா, அதை விட கொடுமையான ஜுரத்தால் மக்கள்லாம் இருந்தப்ப சாதாரணமாக குணப்படுத்திட்டு போயிருக்காரு. ஆனால் நம்மால் என்ன பண்ண முடியல, அதையே நம்ப முடியல.
உண்மையாக போய்
ஞானசம்பந்தர் வந்ததையும் நாவுக்கரசர் வந்ததையும் சுந்தரர் வந்ததையும் நால்வர்கள் வந்ததையும் நம்ப முடியலையே. அதுக்கப்புறம் 1000, அதுக்கப்புறம் 2000, அதுக்கப்புறம் 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனாங்கன்னு சொன்னால் நம்ம நம்புவோமா? நாம் நம்புறதுக்கே தயாராக இல்லை. வள்ளல் பெருமானார் ரீசண்டாக வந்துட்டு போனவரே நம்பலை.
200 வருஷம் நம்பல.
ஆனால் இது ஒரு யோகியின் சுயசரிதையில் அவர் போய் ஒவ்வொருவரையாக என்ன பண்ணுறாரு, பார்த்துக்கிட்டே வராரு. பரமஹம்ச யோகானந்தர் பார்த்துக்கிட்டே வந்து புக் எழுதுறாரு. நல்லா புரிஞ்சுக்குங்க, புக் எழுதுறாரு. அதில் வந்து லாகிரி மகாசீரா என்ன பண்ணுறாரு, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, 4-5 முறை எடுக்கிறாங்க. அவர் ஃபோட்டோவில் விழலை, அதை ரெக்கார்டு பண்ணுறாரு. அவர் ரெக்கார்டு பண்ணி உலகத்துக்கு சொன்ன உடனே என்ன ஆகிடுது, ஆமாம் உண்மை, அவருக்கு பவர் இருக்குது அப்படின்னு என்ன ஆயிடுச்சு, உலகம் ஏற்றுக்குச்சு. இப்போ இங்கே என்ன மைனஸு, நம்ம பக்கம் வள்ளல் பெருமானாரே எடுத்துக்கலாமே, தன்னை வெளிக்காட்டாதிருத்தல். முதல் ஸ்டேட்மெண்ட்லேயே உடச்சி விட்டார். வெளியே தெரியக்கூடாதாம்மா, நான் இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கணுமாமா.
ஆமாம்.
அப்போ இவரையும் 8 முறை ஃபோட்டோ எடுக்க முயற்சி பண்ணியிருக்கான், ஒரு முறை கூட ஃபோட்டோவில் விழலை.
அதுதான்.
இதை ரெக்கார்டு பண்ணி கொடுக்கறதுக்கு என்ன இல்லை, அப்போ இதை உலகம் முழுக்க சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் வேலை செய்யலை, IT department அப்போ இல்லை, ஐடி விங்கு ஓப்பன் பண்ணலப்பா. அவர் அந்த ஐடி விங்கை பண்ணாதனால என்ன ஆகிப்போச்சு, இவருடைய சாமர்த்தியங்களும் இவருடைய விஷயங்களும் உலகத்தில் வெளியே வரல. தான் எழுதிய பாடல்களைய வெளியே விட வேண்டான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருந்தவர் இந்த சித்துக்களையெல்லாம் சொல்லுவாரா?
ம். சொல்ல மாட்டாங்க.
அப்போ இவர் தங்கம் செஞ்சாரா, மூலிகை பற்பம் செஞ்சாரா, என்ன செஞ்சார், ஏது செஞ்சார்? இந்த அறிவு மறைக்கப்பட்டது, முழுவதுமாக மறைக்கப்பட்டது.
ம். அதுதான் கரெக்டாக சார் நீங்கள் சொல்கிறது.
அப்போ இந்த அறிவு மறைக்கப்பட்டவுடன் அதன் பிறகு நாம் கிளம்பி வரோம், பூமிக்கு வர்றோம்.
அது
நாம் வந்து பார்க்குறோம், படிக்கிறோம், பல விஷயங்கள் பற்றி சாதனை செஞ்சதாக பார்க்குறோம். ஆனால் வள்ளல் பெருமானோரோட ஞான அறிவுக்கு முன்னாடி இது பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியம். அவர் அவ்வளோ டெக்னாலஜி, அவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு போயிட்டாரு. அப்போ நாம் என்ன முடிவுக்கு வரோம்? ஓ, இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சா, அப்போ வள்ளல் பெருமானார் முழுமையாக படிக்கலாம். அப்போ முழுமையாக படிக்கும்போது வள்ளல் பெருமானார் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும், நித்திய கர்ம விதியாகட்டும், ஒழுக்கமாகட்டும், இதையெல்லாம் படிக்க படிக்க தான் அவர் யாருன்னு தெரியுது. யார் வள்ளலார்னா யார்? அதாவது நெருப்பால் தீண்ட முடியாத ஒரு மேனி, எந்த விதமான கொலை கருவிகளால் துளைக்க முடியாத ஒரு உருவத்தை தாங்கி இங்கே வாழ்ந்திருக்காரு.
அப்படிப்பட்ட ஒருவர் அவரை பிடிச்சி ஒருத்தன் நெருப்பில் எரிக்க முடியுமா? கொலை பண்ண முடியுமா? ஒருத்தன் சொன்னானே, மனைவி பிரிஞ்சிட்டாருப்பா, அதனால தற்கொலை பண்ணிட்டாருப்பா வேதனையில். ஐயோ, வள்ளலாராப்பா? ஆமாப்பா. நான் என்ன சொல்கிறேன், இதில் அவனோட அறியாமை தான் எனக்கு தெரியுதே தவிர இந்த ஞானியினுடைய மகத்துவம் என்பது அவரை படித்து மேற்கொண்டு வந்து அவர் டெக்னாலஜி புரிஞ்சு சொன்னால் ஏற்றுக்கலாம். பொத்தாம் பொதுவாக 2 பாயிண்ட்டை பார்த்துட்டு அவர் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருங்கிறதெல்லாம் யாருன்னா, சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகலைன்னா அவன் பேசுவான். ஏன் பேசுகிறான்? ஏன்னா இவர் அவனோட அடி வயிற்றுலே கை வச்சுட்டாரு. அசைவம் சாப்பிட்டா வெளியே போடான்ட்டாரு. அவனுக்கு எப்படி இருக்கும்? பரம்பரை பரம்பரையாக ஆடு கோழி வெட்டி தின்னுட்டுருக்கிறேன், என்ன நீ உள்ளே விட மாட்டியா? ஏன்? அடிப்படை ஒழுக்கத்தினால் சத்தியத்தின் பாதை இது, சத்திய பாதை. இங்கே சத்தியம்னா இதுதான். ஒரு உயிரை கொலை பண்ணி அதுக்கு துன்பம் பண்ணி அதோட கண்ணில் வேதனை வந்துச்சுன்னா நீ அயோக்கியன்ட்டாரு, முடிஞ்சு போச்சா? அப்போ அந்த உயிர் வலி வேதனை வர்றதை பார்த்தும் நீ அதை சகிக்காமல் மனம் உருகாமல் உன் கண்ணில் தண்ணி வராமல் நீ சாப்பிட்றன்னா இவனுடைய மனம் கல் மனமாக இருக்குது. கல் மனமாக இருந்துச்சுன்னா அன்பு வராது, அன்பு வரலன்னா இயக்கம் வராது, தயவு வராது. நீ மற்றவனை என்ன பண்ணுவ? உனக்காக சுயநலத்துக்காக என்ன வேணால் பண்ணுவ. இப்போ அடிப்படையில் கருணையை பேஸாக போடுறாரு. கருணை என்ற ஒன்றை போட்டு அதில் உயிர்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துறாரு. அப்போ கருணை இல்லை அப்படின்னு ஒருத்தரை பார்த்து நீங்கள் சொல்லிட முடியுமா? சொன்னால் அவருக்கு எவ்வளோ கோபம் வரும்? அப்போ அந்த கோபத்தை யார் மேலே காட்டுறது? வள்ளலாரோட இறப்பு மேலே காட்டுவான். அவரே நெருப்பில் பிடிச்சி தள்ளிட்டாங்க. ஆண்டவர் வந்து வருவார், மேலே இறங்கி வந்து கபார் நம்மளை தூக்கிட்டு போய் காப்பாற்றுவார், மகனே வந்து விட்டோம்னு சொல்லுவார். இது எல்லாமே பக்குவம் இல்லாதவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. ஆண்டவர் என்பவர் நாம் எப்போது வந்தோமோ அப்போதே நம்முடனேயே வந்து விட்டார். ஆனால் அந்த ஆண்டவர் வெளிப்படாமல் இருக்கிறார். மாயை என்ற ஒரு திரையின் காரணமாக நம்மிடையே அன்பு, கருணை, தயவு போன்ற குணங்கள் மறைந்ததனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஆண்டவருக்குண்டான குணங்களை விடுத்து துஷ்டர்களுக்கு உண்டான குணங்கள் வளர்ந்ததனால் நாமே தான் இரட்டை வேடத்தில் இருக்கிறோம். அப்போது ஆண்டவர் எப்போ வருவார்?
நம்ம
எவன் ஒருவனுக்கு ஒரு உயிரை பார்த்து தயவு, ஏதாவது ஒரு உணவு கொடுக்கணும், இரக்கம் வந்துருச்சோ இப்போவே ஆண்டவர் வந்துட்டாருன்னு அர்த்தம். வந்துட்டு வந்துட்டு போகிறார், அவ்வளோதான். அந்த குணம் போயிடுது, மறுபடியும் அவன் சுயநலம் வந்துடுது, தன்முனைப்பு வந்துடுது, ஆணவம் வந்துடுது, போயிட்டார். எல்லா உயிர்களிலும் புகுந்து கொள்வோம். இதுக்கு என்ன அர்த்தம்? ஆண்டவன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறான், நானும் எல்லா உயிர்களிலும் புகுந்து கொண்டோம். பக்குவம் வருவிப்போம், அஞ்ச வேண்டாம்னு என்ன அர்த்தம்? உன்னை அடி மேலே அடித்து மிதி மேலே மிதித்து குடும்ப கஷ்டத்தை கொடுத்து தெரு தெருவா அலைய விட்டு பக்குவம் வரவிப்பேன்னு அர்த்தம்.
ஓ! சரிங்கய்யா. சரி, சரி.
இவ்வளவு பட்டு எனக்கு பக்குவம் வரலன்னா மவனே வா, செத்ததுக்கப்புறம் மறுபடியும் வா, ஆடா போ, நாயா போ, பன்னியா போ, தேலா போ, அடி வாங்கு, அப்போ பக்குவம் வந்து தான் ஆகும். அப்படி தான் அர்த்தம். அருணு விளக்கு வச்சுட்டு உட்காந்துட்டுரு, 2 மணிக்கு தபால்னு வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன், அப்படியெல்லாம் ஆண்டவர் வந்து ஒருத்தனை கூட்டிகிட்டுலாம் போக மாட்டார். இது வந்து எல்லோராலும் சாத்தியப்படக்கூடிய ஒன்றுன்னு சொல்லியிருக்கார்.
ஆ ஏன்
அதுக்கு இந்த கருணையை பிடிச்சிக்குங்க, தயவை பிடிச்சிக்குங்க, சாதனத்தை பிடிச்சிக்குங்கன்ட்டார். இப்போ சாதனத்தை வாங்கி நம்ம சாதனை பண்ணணும். அதை வாங்கி அப்படியே அந்த புத்தகத்தை வாங்கி தொட்டு தொட்டு கும்பிட்டு ஓ அல்லேலூயா ஆண்டவரே வணக்கம் ஸ்தோத்திரம்னீங்கன்னா சாதனை எப்படி வேலை செய்யும்?
வேலை செய்ய சாதனம்.
சாதனை வேலை செய்யாது. அப்போ நீங்கள் ஒவ்வொருவரும் யார்?
ஆண்டவன்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
அருட்பெருஞ்சோதி.
அப்போ உங்ககிட்ட வந்து சாப்பாட்டுக்கு இல்லைன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க? வாடா உனக்கு சோறு போடணும், முடிந்ததை கொடுக்குறேன், இருக்கிறத கொடுக்குறேன், கடன் வாங்கி கொடுன்னு சொல்லலையா, இருந்தால் கொடுக்குறேன், இல்லைன்னா அப்புறமா பார்க்கலாம், அவ்வளோதான். மனித தரத்தில் செய்யுங்கள், ஆண்டவனினுடைய தரம் உங்களுக்கு வந்து சேரும். இதைத்தான் வள்ளல் பெருமானார் செஞ்சு காமிச்சார். அப்போ இந்த பிறவியில் இந்த இடத்தில் இந்த புள்ளியில் நான் இருக்கிறேன், இதிலிருந்து நான் எங்கே முன்னேறணும்? எங்கே முன்னேறணும்? 8 குணங்கள் இருக்குது இறைவனுக்கு, அதில் ஒரு குணம் எனக்கு வந்துச்சா அதை எடுத்துக்கிறோம், அதை விசாரம் பண்ணுறோம், அதில் இருக்கோம். அது பல மிராக்களை செய்யும். ஏன் இப்போ ஐந்தொழில் புரியணும், ஐந்தொழில் புரியணுன்னீங்களா? ஐந்தொழில் வேணாம், அதில் ஒரு தொழில் வரட்டுமே, ஒரு குணத்தை எடுத்துக்குங்களேன், ஏன் வராது? இப்போ அந்த குணமாற்றம் என்பது உங்களின் தகுதியை உயர்த்தும். தகுதி உயரும். அந்த தகுதிகள் உயர உயர என்னாகும்? நீங்கள் நினைக்கிறது நடக்கும். நினைக்கிறது நடந்தால் யார் நீங்கள்? ஆண்டவர்னா என்னப்பா, என்ன பண்ணுவார் அவர்? நாம் நினைக்கிறத நிறுத்தி அவர் தானே ஆண்டவர். நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு என்ன அர்த்தம்?
நான் கடவுள்.
என் உளத்திலே இருக்கிறார், வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போதான் வந்து உக்காந்தாரா? நீ பிறக்கிறப்பயே வந்துட்டாரு.
நம்ம உணரல.
நாம் அதை பற்றி உணரலை, விசாரம் பண்ணலை. நம்ம யூடியூப்பும் ஃபேஸ்புக்கும் உட்காந்து அடுத்தவனை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? அப்ஸ்காண்ட் ஆகிட்டார். இங்கே நமக்கு வேலை இல்லைப்பா, அவன் ரொம்ப நேரமாக யூடியூப்லேயே பிஸியாக இருக்கிறான், வாட்ஸ்அப்பில் விண்ணேரம் ஃபோனை வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான், இவங்ககிட்ட போய் நாம் ஏன் பேசணும்னு விட்டுட்டு போயிட்டார். எல்லா காலத்திலும் எல்லா நேரங்களிலும் நாம் எப்போவாவது அவர் பக்கம் திரும்பி பார்க்குவோன்னு சொல்லி தான் வாய்ப்புகளை உருவாக்கி தந்துக்கிட்டே இருக்கார்.
ஆ சரி.
எல்லா நேரங்களிலும் வாய்ப்புகளை உருவாக்குறார். ஆனால் இந்த மாயையினுடைய வலிமை பெரிதாக இருப்பதனால நம்ம ஐம்புலன்களையும் அதுக்கு அடமானம் வச்சதுனால நாம் அங்கே செவி கொடுப்பதில்லை. இவ்வளோதான் விஷயம்.
இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு கடைக்கு சாப்பிட போகிறீங்க, அங்கே ஒரு சாத்வீக கீரை உணவு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு அப்படி கம கமன் வாசியில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போன உடனே கீரை உணவு இருக்கிறதா என்றா கேட்பீங்க, மசாலா வாசம் வருது, அதையே ஆர்டர் பண்ணுறா. இப்போ புலன்களுக்கு ஏமா விட்டுட்டீங்களா? அதே மாதிரி தான் ஒரு யூடியூப்பில் விஷயம் பாருங்கள், நல்ல விஷயமா வருது, மூலிகையை பற்றி கொடுத்துருக்காண்டா, இந்த மூலிகை எங்கே கிடைக்குன்னு நினச்சி சாப்பிட்ணும் அப்படியே நினைக்கிறீங்க, அழைச்சி இப்போ இது நல்லா இருக்கே அப்படின்னு மற்றதாக உட்காந்துப்பா. இன்றைக்கி யூடியூப் வரவங்களாம் எதுக்கு வராங்க, எதுக்கு பார்க்குறாங்க, இன்டர்நெட் பார்க்குறாங்கன்னு எடுத்து பார்த்தோம்னா இதை விட மோசமான ஒரு உலகம் எதுவும் கிடையாதுன்னு வருது.
ஈஷாலேருந்து ஆரம்பித்து ஈஷா போயிருக்கேன், கவனகர் முழக்கம் போயிருக்கேன், அதுக்கப்புறம் பரம்பரூர் ஃபவுண்டேஷனும் போயிருக்கேன். vallalar வந்ததுக்கப்புறம் இது இந்த மூன்றாம் கண் எப்படி சிம்பிளாக யார் திறப்பாங்க அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. எதுவுமே எனக்கு வந்து கண்டினியூஸாக போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபாலோ பண்ண முடியல, எனக்கு அந்த உணர்வுகள் வரல. ஏதோ ஒரு கர்மாவா என்னன்னு தெரியல, ஏதாவது கொண்டு போய் மாட்டிப்பேன். அப்போ ஐயாவோடது சும்மா sathya dharshan பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த பசங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த காலத்தில் இந்த மாதிரி யாராவது பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா யாராவது கிடைச்சாங்கன்னா அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ஆக்கி அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு அப்படி தான் வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வெளிப்படையாக மூன்றாம் கண் திறந்து இந்த மாதிரி அந்த பசங்களுக்கே ஆக்டிவேட் பண்ணி இப்படி பண்ண முடியுதான்னு வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து அவங்க லைஃப்பை பண்ண முடியுதான்னு கேட்டால் நான் ஃபஸ்ட் டைம் ஐயா தான் பார்த்துருக்கேன். நான் இது இங்கே வந்ததுனால சொல்கிறேன், நிஜமாவே சொல்கிறேன். அப்பயுமே சின்ன பசங்களுக்கு தான் கிளாஸ் போயிட்டு இருந்தது. எனக்கும் நமக்கு எப்போ வரும்னு இருந்தது, உடனேவே வந்தது. February 24 join பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சிலபஸ் எங்கேயுமே இல்லை. உடல், ஆன்மா, மனம் இந்த தூய்மை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரணுன்றது. நான் அப்போ ஐயாக்கு ஒரு இது பேப்பரில் கொஷின் எழுதி வாட்ஸ்அப் பண்ணி அனுப்பியிருந்தேன். அது படித்தாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் 21 நாள் பயிற்சி பண்ணீங்க, விளக்கெல்லாம் கொடுத்தீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆனால் ஒரே ஒரு டைம் நாங்கள் உங்களை வந்து நேரில் சந்திக்கிறோம், நீங்கள் தொட்டு அந்த உணர்வை வர வச்சிடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படின்றது. இது எனக்கு ஒரு 14 வயசில் மூன்றாம் கண் திறந்துக்கணும்னு ஒரு ஏக்கம் வந்திருக்குன்னா இப்போ எனக்கு 44 வயசு. இது என்னோட 30 வருஷம் ஒரு ஏக்கம், அந்த உணர்வு வந்து வரணுன்றது. அது நேற்று எனக்கு இங்கே கிடச்சிது. அது என்னோட வாழ்க்கைக்கு வந்து நான் இந்த பிறவியோட பலனை அடைஞ்சிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதை நான் இதை எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுக்கு ரொம்பவே நன்றியாக இருக்கேன் நான். சில டைம் ஏக்கமாக இருக்கும், vallalar இருக்கும்போது நம்ம இல்லையே இருந்திருந்ததுன்னா அவர்கிட்ட நம்ம வந்து இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை விட ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு வரவங்கெல்லாம் அவர் விட்டுட்டு போயிருக்காரு அவங்களோட அதனால தான் நான் ஐயாக்கிட்ட பேசும்போது கூட சொன்னேன், நாங்கள் அவரோட பிரதிநிதியாக தான் உங்களை பார்க்குறோம், அதனால அவர்கிட்ட கேட்க வேண்டிய கொஷின்லாம் அவங்கக்கிட்ட தான் கேட்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது ஒரு பெரிய வரமாக நினைக்கிறேன். ஏன் இதை வந்து இவ்வளோ வெளிப்படையாக இருக்கிறது, இப்படி சிம்பிள் சிம்பிளாக இருக்கிறத ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக மற்றவங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே ரொம்ப ஓப்பனாகவே வெளிப்படையாகவே ஒரு சத்தியம், ஒரு உண்மை வந்து உண்மை விளக்கம் வந்து எனக்கு இங்கே கிடச்சிருக்கு. இந்த 2 நாள் என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஆக்சுவலாக இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் 2 நாள் இருந்ததில் நான் மட்டும்தான் லேடி. இங்கே மற்ற பேட்சில் எனக்கு அந்த ஃபீலே இல்லை. எல்லாருமே வந்து கூட பிறந்த சகோதரி மாதிரி தான் பேசுகிறாங்க.
இது வந்து என்னோட வாழ்க்கையில் நான் இன்னைக்கு திரும்ப பிறந்ததாக நான் நினச்சிக்கிறேன். ஸோ இனிமே வரதான் என்னோட வயசு. கண்டிப்பாக நான் இந்த ஆன்மீகத்தை வந்து இவங்க ஐயாவோட உறுதுணையோட என்ன பண்ணணுமோ இந்த சமூகத்துக்கு என்னால் முடிஞ்சது வந்து நான் கான்ட்ரிபியூட் பண்ணுவேன்னு சொல்லி இந்த சத்தியம் எனக்கு கிடைச்சதுக்கான நன்றி கடனை நான் அதை இருப்பேன்னு இங்கே வந்து ப்ராமிஸ் பண்ணேன். நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.